வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். சில தினங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒரு பெரிய செலிபிரிட்டி, ஒரு விஐபி செலிபிரிட்டி, அவருடைய பையனுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. நான் சொல்லும் போதே யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முகேஷ் அம்பானியுடைய பையன் ஆனந்த் அம்பானி, அவருக்கு வந்து திருமணம் முடிஞ்சிருக்குது. இவருடைய இந்த திருமணம் அந்த வீடியோக்கள் எல்லாம் இப்போ ரீசெண்டாக நிறைய வரும்போது சில பேர் என்கிட்ட ஒரு பதிவு கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் அவர் ஒரு செலிபிரிட்டி இல்லையா, அவர் என்ன நடந்துகிட்டு இருக்கும் அவருக்கு அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்க விரும்புவாங்க இல்லையா. அவர் வந்து உடல் வந்து ரொம்ப பெருத்து போயிருக்குது. திடீர்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா ரொம்ப லீனா இருக்காரு, பழைய போட்டோலாம் பார்த்தா இப்ப பார்த்தா ரொம்ப ஒரு அன்சைஸா இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த காணொலி பார்க்கிற ஒரு அறிவார்ந்த அந்த சமூகம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க பெரிய பணக்காரங்க, அவங்களால பார்க்க முடியாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, அவங்களால வாங்க முடியாத மருந்தே கிடையாது. உலகத்தில் எங்க வேணாலும் போய் வைத்தியம் பண்ண முடியும் இல்லையா. அது மாதிரி எவ்வளோ இடங்கள்ல சிகிச்சை பண்ணி எவ்வளோ மருந்துகள் சாப்பிட்டு அதனால சைடு எஃபெக்ட் ஆனதுனால அந்த பையனுக்கு தைராய்டு வந்து அதனால உடம்புல நிறைய ஆர்கன்ஸ் அந்த கிளான்ஸ்லாம் ரொம்ப வீக் ஆகி அந்த மாதிரி ஒரு அன்சைஸ் ஆயிருச்சு. ஏன்னா அவர் நேச்சரா அந்த மாதிரி குண்டான பையன் கிடையாது, ரொம்ப ஒல்லியான பையன். இவரை சரி பண்றதுக்காகவே என்ன பண்ணியிருக்காரு முகேஷ் அம்பானின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அதுல மூலிகைகளையா வளர்த்து அதுல சில மூலிகை வைத்தியர்களை வச்சு பையன் இப்ப சரியாயிட்டு இருக்கிறாரு. இது மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிறது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் பணம் இருந்தாலும், என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும், என்னதான் நம்ம உலக அனுபவம் இருந்தாலும் ஆங்கில மருந்துகளால பின்விளைவுகள் தான் வரும். ஒரு அவசர காலங்கள் எடுக்கணுமே ஒழிய சாதாரண நேரங்களில் எடுத்தா அதோட பின்விளைவுகள் ரொம்ப கடுமையா இருக்கும். அந்த பாதிப்பு தான் இது. இப்ப அவர் மூலிகை மூலமாவே பையனை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு இந்தியாவிலேயே பெரிய பணக்காருக்கே இந்த விஷயம் தெரியும் போது கண்டிப்பா நாமளும் அந்த மாதிரி ஹெர்பல் லைஃபுக்கு மாறணுமா இல்லையா, ஆங்கில மருந்துகளை விட்டுட்டு. இது எல்லாருக்கும் தெரிய வேண்டிய தகவல் தான் சொல்றேன்.